ஏ ஏ என்னடி பண்ற அப்பா தலையில? அப்பா தலையில ஒயிட் முடி புடுங்க சொன்னாரு. புடுங்கன்னா ஒரு ரூபாயாம், அதனாலதான் புடுங்க சொன்னாரு. அதனாலதான் வந்து உட்காந்துருக்கேன். சரி, நானும் வந்து புடுங்குறேன். எப்போ நான் உன்கிட்ட ஒரு முடி புடுங்குறேன், எனக்கு பத்து ரூபா தாயா?
ஒரு மயிர் புடுங்கிறதுக்கு ஒரு ரூபா தான்.
சரி காட்டு.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அப்பா, யாரா கொத்த புடுங்கிறது?
சர்மா வை கருப்பு முடி போடுங்கிட்டான்.
டேய், நீ சும்மா இருந்தாலும் இருக்கலாம், நீ மயிரெலாம் புடுங்கிறது கூட லாய்க்கல போ.
I see you get out.
இருப்பா, எனக்கு அஞ்சு ரூபா தான்.
இங்க பாரு, அக்கா பாரு, நான் அஞ்சு ஏழு முடி பிடுங்கியிருக்கா. ஏழு முடி பிடுங்கின வரைக்கும் இது வரைக்கும் ஏழு ரூபா அவளுக்கு. இங்கே பாரு,
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இருபது முடி பிடுங்கினா அவளுக்கு இருபது ரூபா தரேன்னு சொல்லியிருக்கேன். நீ நல்லா பிடுங்க, அப்போ தான் உனக்கு தருவேன்.
ஏ ஆட்டா தெரியா?
டேய், என்னை போட்டு அழுத்தக்கூடாது. எதுக்கு வெள்ளை முடி பிடுங்க?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
எதுக்குப்பா எதுக்குப்பா வெள்ளை முடி புடுங்குற?
அப்போ தான்டா அப்பா கேவன் ஆனது தெரியாமல் நல்லா கரு கருன்னு முடி வச்சுட்டு ஸ்டைலாக இருப்பேன்.
ம் எதுக்கு ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து சைட் அடிக்கியா?
அப்போ தான் ஜாலியாக இருக்கு. ஏய்
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஒன்றும்
வயசாயிடுச்சு, இந்த முடியோட இருக்க வேண்டியதானே?
மின்சார கண்ணா, எல்லாருக்கும் உன்னை ஏன் பிடிச்சிருக்கு தெரியுமா? வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
Thank you thank you thank you thank you thank you. கூடவே பிறந்தது என்னைக்கும் போகாது.
உனக்கு என்னடா, என் பொண்ணு நான் அழகாக இருக்கணும்னு நினைக்குது, அதனால வெள்ளை முடி பிடுங்குது. உன்னை மயிர் பிடுங்க கூப்பிட்டுனா? டேய், உன்னை மட்டும் தானே ஒரு மயிருக்கு ஒரு ரூபான்னு சொன்னேன்.
ஆமா
அவனை எது கூப்பிட்டு அவனும் வந்து காசு கேட்குறான்ல இப்போ.
சரிம்மா, நீ ஒரு முடி கூட புடுங்கிறதுக்கு லாக்கி இல்லைன்னு அப்பா சொல்லிட்டாரு.
ஏய் எப்பா, தலையை சும்மா போட்டு வாட்டா. டேய்,
பொத்திக்கிட்டு போ.
நீ இந்த பக்கம் போடுங்கடா, இந்த பக்கமும் நிறையா இருக்கும். டேய்
நான் கண்டிப்பா இருபது முடி புடுங்கிட்டேன். எனக்கு இருபது ரூபா வேணும்.
இரு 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 இரு, அவசரப்படாத. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆமாம் சரி, இந்தா உனக்கு மயிர் பிடுங்கிறதுக்கு இந்த காசு ஐம்பது ரூபா வச்சுக்கோ, ஜாலி.
ஏ எனக்கு எவ்வளோ
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவிட.
ஏ சர்மா, அங்க பாரு, நான் அப்பாவுக்கு ஹேர் புடுங்கினதால எனக்கு ஐம்பது ரூபா தந்துட்டாரே. மயிர் புடுங்கிறதுக்கு ஆடி உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாரு. ஆமா, நான் அப்பாவுக்கு முடி புடுங்கினதால எனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாரு.
எனக்கு ஐம்பது ரூபா கொடுங்க.
திரும்பியும் நான் ஐம்பது ரூபா தான் கொடுத்தாரு.
எனக்கும் ஐம்பது ரூபா கூட.
நீ வந்து நீ வந்து மயிர் பிடுங்க, உனக்கு தரேன். வெள்ளை முடி பிடுங்கன்னா உனக்கு காசு, இல்லைன்னா இல்லை.
இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
செய்யுங்கடா, செய்யுங்க. அம்மா.
இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதோ ஒரு கருத்து இருந்தால் எங்களுக்கு தெரிவிங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோவை எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுவீங்க. இது எங்களுடைய சின்னதாக ஒரு முயற்சி. இது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.